Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பகவத்கீதையும் ஸ்ரீ கிருஷ்ணரும். ஒரு பிராமணன், ஏழை பிராமணன், அவர் வீட்டுல தினமும் கீதா பாராயணம் பண்றது, பிக்ஷை எடுக்கிறத. பிக்ஷை பண்றதுன்னா எப்படி ஊர்வலமா பஜனை பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு அந்த கிராமத்துல இருக்கிற தெருக்களுக்கு போக வேண்டியது, பிக்ஷையா வர அரிசியை எடுத்துன்னு வந்து சமைக்கிறது, சாப்பிட்றது. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இதுதான் வேலை. மற்றபடி எல்லாருக்கும் நல்ல உபதேசம் பண்றது கிராமத்து மக்களுக்கு, இப்படி இரு, அப்படி பண்ண, இதை பண்ணாத, அதை செய்ய அப்படின்னு நிறைய கதை சொல்வார் குழந்தைகளுக்கு. இதுதான் அவருடைய நித்தியப்படி காரியம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு கீதா பாராயணம் பண்ணிட்டே இருக்கார். அவருக்கு யோகக்ஷேமம் வகாம்யகம்னு இருந்தது. யோகக்ஷேமம் வகாம்யகம் அது எப்படி அப்படின்னு அவருக்கு புரியல. இந்த தேசத்துல எத்தனையோ கோடானு கோடி பேர் இருக்கா. அந்த கோடானு கோடி பேர்ல கிருஷ்ணன் ஒத்தொத்தரையும் பார்த்து அவளுக்கு வேணுங்கிறத செய்யறதுங்கிறது இயலாத காரியம். அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் கஷ்டப்படும் போது கரெக்டா கிருஷ்ணன் தன்னோட ரெண்டு கை மட்டும்தான் அவனுக்கு. அந்த ரெண்டு கையை வச்சுக்கிண்டு எப்படி எல்லாருக்கும் உதவி பண்ண முடியும், அவளை கஷ்டத்துல இருந்து மீட்க முடியும், தேவை எரிஞ்சு குறிப்பறிஞ்சு எப்படி செய்ய முடியும் அப்படின்னு இவருக்கு யோஜனை. சரின்னு ஒரு பேனாவை எடுக்கிறார். அங்க இன்டூ மார்க் பண்ணி வைக்கிறார். அத புரியலையே அந்த இடத்த, நம்ம உஞ்சவிருதி போயிட்டு வந்துட்டு திரும்ப அதை படிப்போம், இன்னும் வேற யார்கிட்டயான்னு கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு நடக்கிறார். ஆஹ் மனைவி கிட்ட சொல்லிட்டு வர்றாரு, இந்த மாதிரி பிக்ஷைக்கு போறேன் அப்படின்னு. அவளும் சரின்னு சொல்லிட்டு இவரை அனுப்புறா. இவர் பஜனை பாடிண்டே வரார். அன்னைக்குன்னு பார்த்து ஒரு குந்துமணி அரிசி கூட யாஜகம் கிடைக்கல. யாஜகம் மீன்ஸ் என்ன, பிக்ஷைக்கு வரவாளுக்கு அரிசி போடுறது வழக்கம். ஒரு டம்ளரோ அரை டம்ளரோ ரெண்டு பிடிச்சபடியோ ஏதோ ஒன்று போட்டு நமஸ்காரம் பண்ணுவா, சில்லறை காசும் போடுவா. அன்னைக்குன்னு பார்த்து எதுவுமே கிடைக்கல, ஒரு குந்துமணி அரிசி கூட கிடைக்கல. என்னடா அது இன்னைக்குன்னு பார்த்து ஒரு பிடி அரிசி கூட கிடைக்கலையே, நமக்கு ஆத்துல ஒன்றும் இல்லையே வீட்டுல அப்படின்னு இவர் யோஜனை பண்ணிட்டே வர. அதுக்கு முன்னாடி இவர் ரெண்டு தெரு தள்ளி போயின்னு இருக்கும் போதே இந்த ஒரு சின்ன பையன் இவ வீட்டு கதவை தட்டுறான். கதவை தட்டி இவ கதவை திறக்கிறா அவரோட மனைவி. ஆஹ் இது என்னோட குருநாதரோட வீடு, குருநாதர் ஆனபடி நான் சாமான்கள் கொண்டு வந்திருக்கேன், அரிசி பருப்பு மளிகை சாமான்லாம், அதை கொண்டு கொடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற.
என்னது, என் ஆத்துக்காரருக்கு சிஷ்யனா, நீ இங்கதான் இருக்கியா? இந்த பையன் சொல்றான், நான் இங்கதான் பக்கத்துல உங்க ஆத்து பக்கத்துலதான் இருக்கேன், இத என் குருநாதர் தான் கொண்டு போய் வீட்டுல போடுன்னார் அப்படின்னு சொல்றான். சொன்னாக்க இது சீக்கிரமா வேகமா நடந்து போ, அவ ஆத்துல காத்துன்னு இருப்பான்னு முதுகுல வேற ஒரு அடி அடிச்சாரே அப்படின்னு சொல்லி முதுக காட்டுறான். இன்டோ மார்க் பண்ணிருக்கு. உள்ளர வான்னு இந்த பையனை கூப்பிட்டு, அவருக்கு தெரியாத நான் வாங்கிண்டா கோபிப்பார், என்ன என்கிட்ட சொல்லிட்டு போகல, இந்த மாதிரி ஒரு பையன் வருவான்னு என்கிட்ட சொல்லிட்டு போகல அப்படின்னு சொல்றா. எனக்கு வேண்டாம்ப்பான்னு. இல்ல நான் வச்சுட்டு தான் போவேன்ட்டு உள்ளர வரா. அப்ப இந்த மூட்டையை இறக்கி வச்சுட்டு சட்டையை கழட்டிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி முதுகுல அந்த இன்டு மார்க்குக்கு மேல எண்ணெயை தடவி அவனை மசாஜ் பண்ணி விடுறா. மசாஜ் பண்ணிட்டு அவர் வர நேரம்தான், நீ அவர் வர வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கிற. சரி நான் பூஜை ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்ட்டு அந்த குழந்தை போறது. இவ இதை யோஜனை பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கா. வரட்டும் அவர் வந்தாக்கா இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கணும். யாரு எனக்கு தெரியாத சிஷ்யா, அந்த சிஷ்யங்கிட்ட இவ்வளவு கடுமையா கோபமா நடந்துக்கலாமா, அப்படி இப்படின்னு அடிக்கலாமா வைக்கலாமான்னு கேட்டுட்டு இருக்கா. இவர் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இவர் வீட்டு கதவுக்கு போறார். வீட்டை கதவை திறக்கிறா இந்த அம்மா. இன்னைக்கு ஒண்ணுமே பிக்ஷை வரல இவளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அத பேசக்கூட அந்த அம்மா விடல. உங்களுடைய சிஷ்யனாமே ஒரு பையன் வந்தா ஆத்துக்கு ஒரு மூட்டை நிறையா சாமான் கொண்டு இறக்கியிருக்கான், என் குருநாதரோட வீடு, குருநாதர் தான் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கியிருக்கான். இவ இவருக்கா இவ சொல்றது எதுவுமே புரியல. சம்பந்தா சம்பந்தம் இல்லாம ஏன் பேசிட்டு இருக்க, எனக்கு சிஷ்ய பையனும் கிடையாது, அந்த மாதிரி யார்கிட்டயும் நான் எதையும் கொடுத்து அனுப்பல, யாரையும் நான் அடிக்கல, துன்புறுத்தவே மாட்டேன் அப்படிங்கிறார். சரி அங்கதான் படுத்துட்டு இருக்கான், அந்த முதுகக்கு கூட எண்ணெயை தடவி விட்டேன், பெருசா இன்டு மார்க்கு போட்டிருந்தேன், நீங்க அடிக்கலாமா, இப்படி எல்லாம் கடுமையா நடந்துக்கலாமா குழந்தைகிட்ட அப்படின்னு சொல்றா. போய் ரூம்ல பூஜை ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான் அந்த பையன், போய் பாரு. இவர் பூஜை ரூம்ல போய் பாக்குறார், கிருஷ்ணனையும் காணோம் யாரையும் காணோம், வீடு முழுக்க துழாவுறார். அப்போ இவருக்கு புரிஞ்சு போயிடுத்து, இது கிருஷ்ணனோட லீலை தான். கிருஷ்ணனோட புத்தகத்தை போய் அவசரமா அந்த கீதா புக்கை போய் திறக்கிறார். அந்த இன்டு மார்க்கு அங்க காணும். கிருஷ்ணன் தான் யாரோட குறையும் துன்பத்தையும் தீர்க்க நான் தான் கிட்டக்க வருவேன்னு சொல்லியிருக்கானே, அதுக்கு பேர் அதான் யோகக்ஷேமம் வகாம்யகம்னு ஒத்தொத்தரையும் பார்த்து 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 சம்ரக்ஷணை பண்றதுதான் கிருஷ்ணனோட வேலை. அதுல நாம சந்தேகப்பட்டது ரொம்ப தப்பு. கிருஷ்ணா நான் உன்னை சந்தேகப்பட்டுட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சுடோ மன்னிச்சுடோன்னு அவர் கதர்றார்.
அவ மனைவி கிட்ட வந்து சொல்றா, வந்துட்டு போனது வேற யாருன்னு நினைக்கிற, ஸ்ரீ கிருஷ்ணன் தான் வந்துட்டு போயிருக்கான், நமக்கு இன்னும் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லையேன்னு கொண்டு கொடுத்துட்டு போயிருக்கான் மளிகை சாமான்லாம் அப்படின்னு அவர் சொல்லவும் அவ ஆச்சரியப்பட்டு போறா. கிருஷ்ணா அப்படின்னா அலறா. அங்க இருக்கிறவா கிராமமே வந்து இவாத்துல நடந்த லீலைய பாக்குறது. உண்மையான பக்தி இன்னசென்ட்டா இருக்கணும். இந்த நயவஞ்சகமா யோசிக்கிறது, ஊசி குத்துற மாதிரி பேசுறது, அதெல்லாம் இல்லாம யதார்த்தவாதியா இருந்திருக்காரு அந்த அவர். அதுக்கு மனுஷனோட அப்படி இருக்கும்போது மனுஷனுக்கு தெய்வத்தோட கிருபை எப்படி இருக்குன்னு பாருங்க. நாம எப்படி பண்றோம், இதனால அது நடந்திருக்குமோ, அதனால இது நடந்திருக்குமோ, இதனாலதான் அவ அன்னைக்கு நம்மளை திட்டியிருக்கா, இதை செஞ்சதுனாலதான் அவ நம்ம, நீ உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் செய்யின்னு தான் அவர் சொல்றார். ஆனா நாம கேட்கறதே கிடையாது. என்ன நண்பர்களே, யோகக்ஷேமம் வகாமியகம்ங்கிறதுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். எல்லாருக்கும் எது தேவையோ அதை குறிப்பறிஞ்சு கொடுக்கிறவன் தான் கடவுள். அது கிருஷ்ணனா இருந்தாலும் சரி, ராமனா இருந்தாலும் சரி, விநாயகரா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, முருகனா இருந்தாலும் சரி, உன்னோட குலதெய்வமா இருந்தாலும் சரி, உன்னோட இஷ்ட தெய்வமா இருந்தாலும் சரி, இதுதான் யோகக்ஷேமம் வகாமியகம். ஒருத்தொருத்தருக்கு என்ன வேணுமோ தக்க சமயத்துல போறது. அவனோ அவனோட பிரேயர் மட்டும் அப்படியே உண்மையா இருக்கணும், அப்படியே உண்மையானதா இருக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.